வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், என்ன சார் சொல்ல போறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்குறீங்களா? எப்பயுமே பணத்துக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, பணத்தை எது போன்று செஞ்சால் பணத்துக்கு பிடிக்கும், இதுதான் உண்மையான விஷயம். இப்போ நான் நார்த்து சைடு போகிற இடங்கள்ல எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து வேலைக்கு வர்றாங்க. எல்லா சைட்லேருந்து, நார்த்துலேருந்து, பீகார், ஒரிசா, எங்கே பார்த்தாலும். ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் வராங்கன்னா, அவங்க எல்லாருமே பணத்தை நோக்கி உடியாடுறாங்க. பணத்தை நோக்கி அவங்க உடியாடுறாங்க. ஆனால் பணம் அவங்க நோக்கி போகலை. ஏன்? இதுதான் உண்மை. அப்போ பணத்தை யாருக்கு பிடிக்கும்? பணம் வந்து யாருக்கு பிடிக்கும்? பணம் எப்பயுமே நம்ம பணத்தை உபயோகப்படுத்தும் முறை தான். பணம் வந்து யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா, எந்த விஷயத்தையுமே நல்ல விஷயமா செய்யணும். நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்களேன், நம்ம வீடு வந்து ஒரு புதுசாக புதுமனை பூப்பு விழா பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, வலது காலை வச்சு உள்ளே போமா, நிலையை தாண்டும் போது நிலையை மிதிக்காத, வலது காலை தூக்கி வச்சு போம்பாங்க. புதுமனை பூப்பு விழாவில் மாடை முதல்ல கூட்டிகிட்டு போவாங்க, அப்புறம் நம்ம கூட்டிட்டு போவாங்க. திருமணமாகி முதல்ல நம்ம வீட்டு மருமகள் வர்றா அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரத்திலாம் எடுப்பாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு வலது கால் வச்சு தான் உள்ளே வர சொல்லுவாங்க. எப்பயுமே நம்மளுடைய பழக்கங்களில் நம்ம சாப்பிட்றது வலது, நம்ம நல்ல வலது கையில் சாப்பிடுவோம், நம்ம இடது கையில் சாப்பிட மாட்டோம். எல்லாருமே 99 பேர் சாப்பிட்டாலும் யாரோ ஒரு பேர் சாப்பிடலாம், நான் அது தவறாக சொல்லலை. ஆனால் நம்ம எல்லாருமே வலது கால் பழக்கம் தான் வச்சுக்கணும். எப்பயுமே எந்த விஷயத்துக்குமே வலது கையால் செய்வதும், இந்த நம்ம நடந்து போகும்போது நம்ம வலது காலில் வீட்டுக்குள்ளே நுழையிறதும் ஒரு சிறப்பான விஷயம். அப்போ இந்த மாதிரி விஷயம் செய்யும் பொழுது பணத்துக்கு ரொம்ப பிடிக்குது. பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயத்தில் இந்த விஷயம்தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சார் என்ன சார் சொல்கிறீங்க? நான் நல்லா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கேஷ் கவுண்டரில் இருக்கீங்க அப்படிங்கிற அவர் என்ன பண்ணுவார்னா, கேஷ் கவுண்டரில் லெஃப்ட் ஹேண்டில் லெஃப்ட்டில் பணத்தை வாங்கி கல்லால் போடுவார். அப்புறம் திருப்பி லெஃப்ட்லேயே யூஸ் பண்ணுவார். இந்த சைடில் நோண்டிக்கிட்டு இருப்பார், பிரிண்ட் அடிப்பார். அப்போ இந்த பிரிண்ட் அடிக்கிற விஷயம் இது, இதில் பணத்தை வாங்குற விஷயம். இந்த மாதிரி பணம் வாங்குறாங்க உங்கள்கிட்ட அப்படின்னா இவங்க வந்து டேஞ்சரான ஆள் அப்படின்னு அர்த்தம் தெரிஞ்சுக்கங்க. நம்மளை காலி பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம். என்ன சார் லெஃப்ட்டில் பணம் வாங்கினா என்ன சார் நடக்கும்? வாங்காதீங்க. கொடுக்குற மாதிரி இருந்தாலும் லெஃப்ட்டில் வாங்குறாங்கன்னா டேபிள் மேலே பணத்தை வச்சுருங்க, அவர் எடுத்துக்கிட்டோம். ஏன் இந்த மாதிரி விஷயம் நீங்கள் சொல்லலாம்? சார் நீங்கள் ரைட்டில் பணம் வாங்குங்க, லெஃப்ட்டில் வாங்க. நேற்று நார்த்து ஃபுல்லாக 5 நாள் போயிருந்தேன், 6 நாள் எல்லாருமே லெஃப்ட்டு. நான் உடனே எல்லாருமே சுட்டி காட்டுறேன், ரைட்டில் வாங்கு, ரைட்டில் வாங்கு, ரைட்டில் வாங்கு திருத்துறோம். திருத்துற வரைக்கும் தான் திருந்த முடியும், இல்லை நம்ம ஒடிஞ்சு போயிடுவோம். இதுதான் உண்மை. அப்போ அவன் அதனால தான் அவன் இப்படியே இருக்கான், எப்படியே இருக்கான், அந்த ஏழையாகவே இருக்கான், ஏழ்மை மனநிலையில் ஒரு இடத்துல சம்பளத்துக்கே இருக்கான். இதுதான் உண்மை.
அப்போ ரைட்டில் வாங்குகிற பணத்தை வலது கையில் வாங்குறதும் வலது கையில் கொடுக்கறதும் தான் பெரிய விஷயம். இடது கையால் பணத்தை கொடுக்கறதோ இல்லை இடது கையால் பணத்தை வாங்குறதோ மிகப்பெரிய தவறான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்து உங்கள்கிட்ட நேர்மையாக சேரணும். பணத்துக்கு உங்களை பிடிக்கணும், உங்களுக்கும் பணத்தை பிடிக்கணும். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ஃப்ரீக்வன்சி. இப்போ சூரியன் எஃப்எம் கேட்கணும்னா அந்த அலைவரிசை 90.5 வச்சாதான் கேட்கும். அது போன்று தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும்னா நிச்சயமாக என்ன ஒரு ஃப்ரீக்வன்சி வேணும். என்ன ஃப்ரீக்வன்சி? பணத்துக்கும் உங்களுக்கும். அப்போ அதுக்கு ஒரு தகவல் தொழில்நுட்பத்துறை எதிரானா வலது கை தான். அப்போ வலது கையால் பணத்தை கொடுங்க, வலது கையால் பணத்தை கொடுங்க. அந்த பணம் கொடுக்கல பணத்தை மாற்றி வச்சு கொடுக்காதீங்க. எப்படி வச்சு கொடுக்காதீங்க? இப்போ பணம் இருக்குது, இப்போ பர்ஸில் பணம் இருக்குது. இப்போ இந்த பர்ஸில் இங்கே பாருங்கள், இப்போ பணம் இருக்குது. இந்த பணத்தை வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பணம் இதுதான் பணம் அப்படின்னு வச்சுங்க. நல்லா நிச்சயமாக பாருங்கள், இதுதான் காந்தி தாத்தா. இப்போ இந்த காந்தி தாத்தாவை இப்படியும் பணத்தை தயவுசெய்து கொடுக்காதீங்க. இந்த பாருங்க, இப்படி கொடுக்காதீங்க, இப்படியும் கொடுக்காதீங்க, இப்படி கொடுக்காதீங்க, இல்லை இப்படி கொடுக்காதீங்க. இதெல்லாம் மரியாதை இல்லாத விஷயம். பணம் நம்மள்கிட்ட திரும்ப வரணும்னா பணத்தை வந்து என்ன பண்ணால் மடக்கிக்கிங்க. ஃபஸ்ட்டு மடக்கிக்கிட்டு இந்த ரெண்டு பக்கமும் நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி ரெண்டு கையால் சென்று பல மடங்காக திரும்பி வா, சென்று பிறருக்கு பயன்பெற்று பல மடங்கா வா, என்னிடமே திரும்ப வான்னு சொல்லி இப்போ அதில் வந்து திருப்பி வைக்கக்கூடாது. இந்த காந்தி தாத்தா வந்து மேலே இருக்கக்கூடாது. இந்த காந்தி தாத்தா அங்கே பாருங்க, இந்த காந்தி தாத்தா இருக்காரா, நல்லா பாருங்களேன். இந்த காந்தி தாத்தாவை இப்படி வச்சு மடக்கி நல்லா புரிஞ்சுங்க. இதில் வந்து இந்த 500 ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இதெல்லாம் இந்த பேஜு, இந்த மடங்கட பேஜ் அவங்களுக்கு, இந்த பேஜ் நமக்கு. இது போன்று கொடுத்துட்டு ரெண்டு கையால் கொடுங்க, பரவாயில்ல, நம்மளை திட்டுறவன் திட்டிட்டு போகிறான், ஏன்னா லூசு போயிடான்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறான். அப்போ தான் பணத்துக்கு நம்மளை பிடிக்கும். நம்ம வாங்குறவனுக்கு பணம் நமக்கு பிடிக்கணும்னு தேவையில்லை. பணத்துக்கு நமக்கு பிடிக்கும் பொழுது ரெண்டு கையால் பணத்தை கொடுத்து பணத்தை பல மடங்காக சென்று போயிட்டு வா அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமாக பணம் சார் எப்படி சார் வரும், உழைக்காமல் எங்கே சார் பணம் வரும்னு கேட்குறீங்களா? வரும். ஏன்னா நம்மள்கிட்ட ஒரு 1000 ரூபா பணம் வருது அப்படின்னா 500 ரூபா பணம் நிற்கணும், 500 ரூபா செலவாகணும். 1000 ரூபா வருதுன்னா 2000 ரூபாய்க்கு ஆள் நின்னா என்ன வருது? இதுதான் உண்மை. அப்போ பணம் நம்மள்கிட்ட சேரணும்னா பணத்துக்கு நமக்கு ஒரு பெரிய ஃப்ரீக்வன்சி வேணும்னா நிச்சயமாக பணத்தை நம்ம கொடுக்கும் பொழுது பல மடங்கு. சார் இன்னைக்கு யார் சார் பணம் கொடுக்குறா? பணமே நாங்கள் கொடுக்க சார், எல்லாம் ஜிபே ஆயிடுச்சு சார் அப்படின்னாலும், ஏன்னா இடது கையில் வச்சு நீங்கள் நிச்சயமாக பாஸ்வேர்ட் போடுவீங்க. இப்போ நான் ஒரு டெமோ காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு செல்ஃபோன் இருக்குது. நீங்கள் இப்படி தான் வச்சுக்குவீங்க, பாஸ்வேர்டெலாம் போடுவீங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும்னா போகிற நேரத்தில் இப்படி வச்சுக்கிட்டு என்னிடம் இருக்கும் பணம் பல மடங்காக போயிட்டு சென்று பயன்பெற்று வரணும்னு வேண்டிக்கணும். லெஃப்ட் ரைட்டில் மாற்றிக்கணும். லெஃப்டில் வச்சு பணத்தை அனுப்பக்கூடாது. நீங்கள் ஜிபேல பண்ணாலும் சரி, இல்லை கூகுள் பேல பண்ணாலும் சரி, அது என்ன ஃபோன்பேல பண்ணாலும் சரி, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணாலும், அப்போ ஃபோனை லெஃப்டில் வச்சுக்கிட்டாலும் பாஸ்வேர்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபோனை என்ன பண்ணணும், ரைட் ஹேண்டு மாற்றி என்ன பண்ணணும், பணத்தை போயிட்டு பல மடங்காக திரும்பி நம்மள்கிட்ட வான்னு சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமாக உங்களுக்கும் பணத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஃப்ரீக்குவன்சி கிடைக்கும். அதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னா நிச்சயமாக பிறரை வாழ வைக்கும் பொழுது நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் சட்டை போடுறீங்களா, சட்டை போடையிலையும் வலது கையில் உள்ளே விட்டு முதல்ல கையை உள்ளே விட்டு போடுங்க. பேண்ட்டு போடுறீங்களா, முதல்ல வலது காலை உள்ளே வச்சு போடுங்க. நீங்கள் செப்பல் போடுறீங்களா, ஷூ போடுறீங்களா, வலது காலை வச்சு போடுங்க. கலட்டையில் முதல்ல இடது காலை கழட்டுங்க, அப்புறமேலு கடைசியாக வலது காலை கழட்டி பாருங்கள். இந்த வலது கால் பழக்கம், வலது கை பழக்கம் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். நான் இடது கையில் தான் பண்ணுவேன் சார், என்னமே நான் பண்ண முடியாது சார், நான் ஒன்றுமே பண்ண முடியாது. பணத்துக்கும் உங்களுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி வேணும் அப்படின்னா வலது கை பழக்கம், வலது கால் பழக்கம் தான். செருப்பு போடுறதா இருந்தாலும் வலது கால் முதல்ல போடணும், இடது கால் ரெண்டாவது போடணும். ஃபஸ்ட்டு ரைட்டு, அப்புறம் தான் லெஃப்ட்டு. பேண்ட்டு போட்டாலும் அப்படி தான், நீங்கள் சட்டை போட்டாலும் அப்படி தான். லேடிஸ்லாம் வந்து நீங்கள் சுடிதார் போடுறீங்கனாலும் உங்கள் பேண்ட்டு போட்டாலும் ஃபஸ்ட்டு வலது காலில் போடுங்க, ரைட்டில் போடுங்க. அது பண்ணி பாருங்கள். கலட்டையில் எல்லாம் இடது காலை கலட்டி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. பணத்துக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய ஃப்ரீக்குவன்சி வேணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயங்களை நம்ம மறந்துட்டு பல விஷயமா பல விதமான விஷயத்தை பண்ண போய் தான் நம்ம இன்றைக்கி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். வாழ்க்கையில் பெரிய லெவலில் நம்ம ஜெயிக்கணும், பெரிய லெவலில் வெற்றி பெறணும்னா நிச்சயமாக எப்பயுமே பணம் நீங்களும் ஒரே கனெக்ஷனாக இருக்கணும்னா வலது கை பழக்கம், வலது கால் பழக்கம்தான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் எல்லாமே நீங்கள் ஒரு பை பேக் மாட்டிங்களா, வலது கையில் மாட்டி இடது கையில் மாட்டுங்க, நல்லா இருப்பீங்க. அப்போ உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய விஷயந்தான் வலது கை பழக்கம். அப்போ வாங்கன்னு கூப்பிடுங்க, கை கொடுக்கல இப்படி கொடுப்பீங்களா, இப்படி கொடுப்பீங்களா? கை கொடுக்கல நீங்கள் எப்படி கொடுப்பீங்க, அவர் இப்படி கொடுப்பாரு, அதான் உண்மை. அப்போ நம்ம வந்து இப்படி லெஃப்டாக கொடுப்போமா? யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாமே பல விஷயங்களை அவசர உலகத்தில் எல்லாமே மாறிட்டோம். ஆனால் நம்ம பழைய மாதிரி மாறுங்க, நிச்சயமாக பணம் நிறையா வரும். பணம் வரணுங்கிற உழைப்பு தான் வேணும். இதை நான் வந்து வலது கை வலது கால் பழக்கம் அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கத்து இருந்தாலும், பணத்தை குறித்து உங்களுக்கு அறிவு இருக்கும் பொழுது தான் நிச்சயமாக பணம் உங்களை நோக்கி வருங்கிற உண்மையான விஷயத்த சொல்கிறேன். அப்போ பணத்தை தேடி நம்ம போகக்கூடாது, நிச்சயமாக பணம் நம்மளை தேடி வர்ற மாதிரி விஷயத்தை செய்யும் பொழுது தான் பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயமா நடக்கும். எப்பயுமே பணக்காரரை பார்த்து பொறாமப்படாதீங்க, பணக்காரரை பார்த்து கோவப்படாதீங்க, பணக்காரரை பார்த்து அவன் பெரிய காரை வாங்கிட்டான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதற்கு பின்னாடி அவருக்கும் பல உழைப்புகள் இருக்கும் நிச்சயமாக. அப்போ பிறர் நல்லாண்டு போகிறோம், நம்மளும் சூப்பராக இருப்போம், நம்மளும் நாளைக்கு ஒரு நல்ல கார் வாங்குவோம், நம்மளும் பெரிய லெவலில் ஒரு வீடு கட்டுவோம், நம்மள்ட்ட நிறைய பணம் அக்கௌண்ட்டில் இருக்குது, நம்ம குழந்தையும் பெரிய லெவலில் படித்து பெரிய லெவலில் சம்பாரித்து பணம் அனுப்புவாங்கிற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை தான் நம்மளை வாழ வைக்கும். இன்றைக்கி தோல்வியாக இருக்கலாம், இந்த தோல்வியை வந்து நீங்கள் வெற்றியின் படிக்கட்டாக மாற்றி வாழ்க்கையில் முன்னேறும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பணத்தை இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை நாளைக்கு மீண்டும் சொல்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுய பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.